Hello friends, welcome to Goki's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரொம்பவும் ஹெல்த்தியான ஒரு Sweet Idli தான் பார்க்க போகிறோம். பசங்களுக்கு ஸ்கூல் ஸ்நாக்ஸாக கூட தாராளமாக கொடுத்து விடலாம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். ஸோ நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு வந்து அரை கிளாஸ் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்துருக்கிறேன். அது ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். அதே கிளாஸில் அரை கிளாஸ் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கோங்க. ரெண்டு அரிசியையும் ஒன்றா சேர்த்துடலாம், தனியாக இருக்கட்டும். இன்னொரு பவுலில் வந்து ரெண்டு ஸ்பூன் உளுந்து, அதே ஸ்பூனில் மூணு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ரெண்டுமே நல்லா வாஷ் பண்ணி ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு அப்படியே ஊற விட்டுருங்க. பாருங்கள், ரெண்டையுமே தனித்தனியாக தான் ஊற வைக்கணும். ரெண்டு மணி நேரத்துக்கு அப்படியே இருக்கட்டும். ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. நல்லா சூப்பராக ஊறி இருக்குது பாருங்கள். இப்போ இந்த தண்ணியை நம்ம வந்து ஃபில்டர் பண்ணிடலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து உளுந்தும் வெந்தயமும் நம்ம ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து, ரொம்ப சேர்த்துறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கணும். இவ்வளோ ஸ்மூத்தாக க்ரீமியாக இருக்குன்னு. ஸோ இந்த மாதிரி நல்லா அரைச்சி அது ஒரு பவுலுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ அதே மிக்சி ஜாரில் நம்ம ஊற வச்ச அரிசியையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நீங்கள் இட்லி மாவு பதத்துக்கு அரைச்சா போதும். ரொம்ப ஃபைனாக அரைக்கணும்னு கிடையாது. இட்லி மாவு பதத்துக்கு நம்ம மாவு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், ரொம்ப ஸ்மூத்தாலாம் கிடையாது, இட்லி மாவு பதத்துக்கு தான் இருக்குது பாருங்கள். இப்போ இதை வந்து ஒரு பவுலுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். அப்புறம் நம்ம அரைச்சோம் இல்லையா ஃபஸ்ட்டு அந்த வெந்தயம் உளுந்து அதையும் இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரெண்டுமே நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். அம்ரிட் ஜாக்ரி பவுடர், இதில் வந்து கல் மண் எதுவுமே இருக்காது அப்படிங்கிறனால நான் அதை சேர்த்துட்டேன். ஒருவேளை நீங்கள் மண்டவெல்லம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதை உருகுனதுக்கப்புறமா உங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது வந்து ஒரு எட்டு மணி நேரத்துக்கு அப்படியே ஊறட்டும். மார்னிங் பார்க்கலாம். பாருங்கள், நல்லா ஊறி இருக்கு. ஸோ மாவு இந்த மாதிரி இட்லி மாவு பதத்துக்கு நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒருவேளை கெட்டியாக இருந்தால் தண்ணி சேர்த்து இட்லி மாவு பதத்துக்கு கொண்டு வந்துடுங்க. இட்லி பிளேட்டில் வந்து கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணியிருக்கிறேன். அதில் மாவு சேர்த்துட்டு மேலாப்பில் அந்த மாதிரி தேங்காய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் மாவுலேயே கூட ஒரு அரை கப், அரை மூடி இல்லைன்னா கால் மூடி அளவுக்கு தேங்காயை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி மாவோடு கலந்து நீங்கள் ஊற்றலாம். என்னோடய பையன் சாப்பிட மாட்டான் அப்படிங்கிறனால நான் சும்மா மேலாப்பில் மட்டும் இந்த மாதிரி கோகோனட் வச்சுருக்கிறேன்.
உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நீங்கள் அதை கூட ஸ்கிப் பண்ணிடலாம். பாருங்கள், இட்லி பாத்திரம் இப்போது ரெடியாக இருக்குது. ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வச்சு கவர் பண்ணி நல்லா குக் பண்ணுங்கள். நீங்கள் இட்லி எப்படி குக் பண்ணுவீங்களோ அதே மாதிரி பண்ணுங்கள். ஸோ ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா நம்ம எடுத்துடலாம். ஸோ அவ்வளோதாங்க, நம்மளோட ரொம்பவும் ஹெல்த்தியான சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுச்சு. ஸோ நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. ரொம்பவும் ஹெல்த்தியான ஒரு ரெசிபி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.